பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வி உபகரணப் பொருட்கள் மற்றும் நூலக உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் விழா கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக தாய் தந்தையரை இழந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஏழை எளிய மாநகராட்சி அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், எழுதுபொருட்கள், நூலக உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் விழா கோவை சௌரிபாளையம் கம்பன் கலைக்கூடத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமை தாங்கினார். F B cakes Sivakumar, Mahalakshmi, Rajeswari குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். சமூக சேவகர் பாலசுப்ரமணியம் விழா வரவேற்புரை ஆற்றினார். இவ்விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாநகராட்சி அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், எழுது பொருட்கள், ஸ்கூல் பேக், கைடுகள், லேமினேஷன் ஷீட், லேபிள் உள்ளிட்ட கல்வி உதவிப் பொருட்களை சமூக சேவகர் ஏ கே கார்ஸ் பஷீர் மற்றும் முதலியார் தண்டபாணி வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இவ்விழாவில் நூறு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு கிளை நூலகத்தில் கல்வி பயில ஆயுட்கால நூலக உறுப்பினர் அட்டைகளை சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலசங்கம் செயலாளர் சிறப்பு விருந்தினர் பாபு எம் கென்னடி வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். கோவை லட்சியத்துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார் மாணவ மாணவிகளுக்கு தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற நல்ல ஆலோசனை வழங்கி வாழ்த்து உரையாற்றினார்கள். சௌரிபாளையம் கிளை நூலகர் லட்சுமிசாமி நன்றி உரை வழங்கி விழாவை நிறைவு செய்தார்கள். இவ்விழாவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் கணேசமூர்த்தி, சுஜன், பாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இன்று இந்த இந்த கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் எல்லாம் திறந்திருக்கு. இந்த க பள்ளி பயிலும் ஏழை எளிய மாணவர்கள், அதுவும் அதாவது பெற்றோரை இழந்த இழந்து வறுமையில் வாடும் தவித்துக் கொண்டிருக்கின்ற பள்ளி மாணவ மாணவியருக்கு எழுது பொருட்கள், நோட்டு புத்தகங்கள், பள்ளி சீருடைகள் உள்ளிட்ட அனைத்து வகையான ஒரு கல்விக்கு தேவையான உதவிகளை வழங்கி இந்த விழாவை இனிதே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமன்றி அதாவது இந்த இப்போ அருகிலேயே கிளை நூலகம் ஒன்று உள்ளது. அந்த நூலகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் இங்கே கல்வி பயிலும் நூறு மாணவ செல்வங்களை நூலக வாசகர் அதாவது உறுப்பினராக சேர்த்து அவர்களையும் நூலகத்தில் கல்வி பய ப கல்வி பயில வைத்து அவர்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை தன்னம்பிக்கையும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மலர்ச்சியையும் ஏற்படுத்தும் ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுத்துக்கொள்வது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. கல்வி என்பதுதான் எல்லாத்துக்குமே போதி மரம் போன்றது. அந்த கல்விக்காகவும் அது மெயினாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் குழந்தை தொழிலாளர் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்பட கடந்த ஒரு இருபது வருடமாக நாங்கள் எடுத்த முயற்சி இன்று கோவையில் வந்து எந்த ஒரு குழந்தை தொழிலாளருமே இல்லாத மாதிரி அந்த குழந்தை தொழிலாளர் முறையவே வந்து இப்போ தொழிலாளர் நல வாரியத்தில், ஏன்னா அதுக்கு பயன்பாடுகள் குறைவானங்காட்டி சேர்த்திட்டாங்க. அது உண்மையாலுமே நாங்கள் அதில் ஒரு மிகப்பெரிய பங்கு எடுத்திருக்கங்கிற பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். இதோ நூலகர் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு மகாகவி பாரதி அம்மனடிமை நூலகம் கிளை நூலகம் சௌரிபாளையம் சௌரிபாளையம் கிராமத்திலே செயல்பட்டு வருகிறது. அந்நூலகத்திலே நான் நூலகராக பணியாற்றி வருகிறேன். நூலகத்தின் வளர்ச்சி தற்போது மிகவும் தளர்வடைந்துள்ளது. அதனை சரி செய்யும் பொருட்டு அருகிலே இருக்கக்கூடிய அமைப்புகளை சேர்த்து நூலகத்தின் வளர்ச்சியை அதிகப்படுத்த வேண்டும் என்ப என்பதற்கேற்ப நூலகத்திற்காக பாரத மாதா அறக்கட்டளை இன்று நூறு உறுப்பினர்களை சேர்த்து கொடுத்துள்ளனர். மேலும் இந்நூலகத்தில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கும் பயிற்சி மையமாக மாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கு பாரத மாதா அறக்கட்டளை மிகவும் உறுதுணையாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பாரத மாதா அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருக்கும் இந்த ஏழை எளிய குழந்தைகளுக்கான நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் வழங்கும் இந்த நிலா இந்த விழாவினை வரவேற்கிறேன். இதை ஏற்பாடு செய்த பாரத மாதா அறக்கட்டளை நிர்வாகிகளை வாழ்த்துகிறேன். மேலும் இங்கே நூலக ஆணைக்குழு சார்பாக இந்த குழந்தைகளை படிப்பிற்காக வாசக வாச வாசிக்கக்கூடிய ஒரு பண்பினை ஊக்கப்படுத்துவதற்காக இங்கே ஒரு நூலகர் வந்திருக்கிறார். அவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். மேலும் மேலும் இந்த குழந்தைகள் கல்வி பெற்று கல்வி கற்று இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருப்பது போல என்றென்றைக்கும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.